அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி இறைச்சி ரொட்டி ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த beef rotti செய்கிறதுக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட 500 கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் மைதா மாவு அல்லது கோதுமை மாவால் கூட செய்யலும், எந்த மாவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே நேரம் நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதே நேரம் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சீனியும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் சீனி வந்து 2லேருந்து 3 தேக்கரண்டி வரைக்கும் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலும். அதே நேரம் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஒரு 3 தேக்கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு இதை மாதிரி கையால் ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட வேணும். அதே நேரம் நீங்கள் இதுக்கு எந்த எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்தி கொள்ளலும். எல்லாம் நல்லா பிசைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் பச்சை தண்ணி தான் ஊற்ற வேணும். சுடு தண்ணியோ அல்லது வார்ம் வாட்டரோ ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமான டெம்பரேச்சர் உள்ள நார்மல் தண்ணியை ஊற்றியே இந்த மாவை நாங்கள் பதத்துக்கு நல்லா சூப்பராக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், நான் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். மாவை வந்து நான் பவுலில் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு பிறகு கவுண்டர் டாப்பில் போட்டு இதை மாதிரி கைகளால் நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் மாவை விட நீட் பண்ணுறதால எங்களோட மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். செய்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். ஸோ இந்த மாவை வந்து நீங்கள் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கூட நல்லா இதை மாதிரி நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கூட இந்த மாவை நீட் பண்ணலும். பாருங்கள், நான் நல்லா மாவை நீட் பண்ணி எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது எங்களோட மாவுன்னு சொல்லி. இந்த மாதிரி நீங்கள் நல்லா மாவை நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் இந்த ரொட்டியை தட்டி செய்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவை வந்து இது மாதிரி நீட் பண்ணினதுக்கு பிறகு நான் ஒரு பவுலில் போட்டு ஒரு 2 ஹவர்ஸுக்கு இந்த மாவை கவர் பண்ணி அப்படியே வைக்க போகிறேன். வச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் எங்களோட இந்த ரொட்டிகளை செஞ்சு கொள்ள வேணும். 2 ஹவர்ஸை இதை நான் அப்படியே ரெஸ்ட்டுக்கு வச்சுட்டு இப்போ நான் இதுக்கு வந்து கறி சமைச்சு கொள்ள போகிறேன். இது நான் இறைச்சி ரொட்டி செய்ய போகிறதால பீஃப் தான் எடுத்திருக்கிறேன். நான் என்னோடய பேனை வந்து நல்லா சூடாக்கி காய வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெயும் நல்லா காஞ்சதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கொள்ள வேணும். இதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 350 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். இதை மாதிரி வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் வந்து ரொம்பவே குயிக்காக எண்ணெயில் வதங்கும். அதுக்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட 3 பச்சை மிளகாய் அளவுக்கு எடுத்து அதையும் இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு கருவேப்பிலை சேர்த்த வேணும்னு சொன்னால் கூட இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இதை மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா இதை மாதிரி எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு மசாலா தூள்கள் ஆட் பண்ணிக்கொள்ள வேணும்.
நான் இதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு சரக்கு தூள் சேர்த்திருக்கிறேன். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் 2 கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள், அதே நேரம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திருக்கிறேன். அதோடு எல்லாம் கலந்த மாதிரி உள்ள மசாலா தூள் வந்து ஒரு கரண்டி அளவுக்கும், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு கரண்டி அளவுக்கும் சேர்த்திருக்கிறேன். இந்த மசாலா தூளெல்லாம் நீங்கள் நார்மலாக எந்த மசாலா தூள் வீட்டில் கறி சமைக்க யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலும். உப்பு காரம் உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து உங்களுக்கு கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலும். பாருங்கள், தூளெல்லாம் சேர்த்தினத்துக்கு பிறகு நான் இதை வந்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கொண்டேன். வதங்கினதுக்கு பிறகு நான் ஆல்ரெடி இறைச்சை வந்து அவிச்சிட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இறைச்சி அவிக்கிற டைமில் உப்பும் அதே நேரம் கொஞ்சமாக புளியும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இதை மாதிரி சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி எல்லாம் வெங்காயம் அதே நேரம் இறைச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் எங்களோட அடுப்பை வச்சு இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வதங்கினதுக்கு பிறகு எங்களோட கறி எப்படி இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் இந்த கறியை 2 மெத்தடில் செய்யலும். நான் இது வந்து முதலாவது மெத்தட் செஞ்சிருக்கிறேன். அடுத்த மெத்தடை வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், கறியையும் ஆக்கி ஆற வச்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ எங்களோட மாவு வந்து ரொம்பவே சூப்பராக செட்டாகி வந்திருக்குது. மாவை காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அதில் பதம் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இப்படி இழுத்தா இழுப்படக்கூடிய பதத்தில் எங்களோட மாவு வந்து செட்டாகி வர வேணும். அப்போ தான் எங்களுக்கு இந்த ரொட்டி தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நாங்கள் எங்களோட ரொட்டிற அளவுகளுக்கு ஏற்ப சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். உருண்டை பிடிக்கிற டைமில் எல்லா உருண்டைகளும் ஒரே அளவுக்கு வர மாதிரி பார்த்து பிடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லா உருண்டைகளையுமே பிடிச்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ வந்து நான் கவுண்டர் டாப்பு கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுட்டு ஒவ்வொரு ரொட்டியாக தட்டி உள்ளுக்குள்ள கறியை வச்சு செஞ்சு கொள்ள போகிறேன். அந்த மெத்தடை பார்த்துக்கொள்ளுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கறி ரொட்டியை வந்து எங்களுக்கு 2-3 மெத்தடில் செய்யலாம். நான் இங்கே வந்து ஒரு மெத்தடில் தான் செஞ்சிருக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக எங்களுக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எங்களோட வீடுகளில் கறி ரொட்டி செஞ்சு கொள்ளலும். நான் ரோலிங் பின்னுக்கும் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கொண்டேன். அப்போ தான் எங்களோட மாவை தட்டுற டைமில் ஈஸியாக தட்டிப்படும். பாருங்கள், இதை மாதிரி ரோலிங் பின்னால் கொஞ்சம் உருட்டி வட்ட வடிவில் தட்டி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு கைகளால் இதை மாதிரி வட்ட வடிவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போது நாங்கள் சமைச்சி வச்ச கறி இதை மாதிரி இந்த ரொட்டியில் நடுப்பகுதியில் வச்சுக்கொள்ள வேணும். ரொம்பவே அதிகமாகவும் கறி வைக்கக்கூடாது. ரொம்பவே அதிகமாக வச்சுட்டாலும் எங்களுக்கு மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதால் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போது நாங்கள் எங்களோட இந்த ரொட்டியை முக்கோண வடிவில் மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்காக நான் ரொட்டியில் ஒரு பகுதியை தூக்கி இதை மாதிரி மடித்து விட்டுட்டு அடுத்த பகுதியையும் அதே மாதிரி முக்கோண வடிவுக்கும் மடித்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த கீழ் பகுதியை தூக்கி மேல் பகுதிகளோடு ஒட்டி விட்டால் சரி. பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். இந்த மெத்தடை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு செய்யலும். ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட. அதே நேரம் எங்களுக்கு வேக வைக்கிற டைமில் கூட ரொம்பவே சூப்பராக வெந்து வரும். உள்ளுக்குள்ளே வந்து மாவெல்லாம் இருக்காது. சில நேரம் நாங்கள் 4-5 மடித்து கறி ரொட்டி செஞ்சோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வெந்திருக்காது. நாங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு இந்த அடிப்பகுதியை வந்து கைகளால் நல்லா மாவு எதுவும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி மெல்லுசாக்கி விட்டோம்னு சொன்னால் குயிக்காகவே வெந்துடும். ரொட்டியில் உள்பகுதியும் கூட நல்லாவே வெந்து வரும். சில நேரம் நாங்கள் ரொட்டி செஞ்சால் உள்பகுதி வேகாது, மடித்து செய்கிறதால ரெண்டு பக்கங்களும் பிரட்டி போட்டால் தான் நார்மலாக வேகும். இதை வந்து நாங்கள் ஈஸியாக உள்பகுதி வேகக்கூடிய மாதிரியே செஞ்சு கொள்ளலாம். அதே நேரம் உள்பகுதியை வேக வைக்கிறதுக்கு என்ன ஒரு டிப்ஸும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தா அது உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், இதை மாதிரி நான் முக்கோண வடிவில் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இன்னொரு ரொட்டியை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதை மாதிரி கறியை வச்சுட்டு இது மாதிரி 3 பகுதிகளையும் முக்கோண வடிவுக்கும் நாங்கள் மடித்து எடுத்துக்கொள்ள வேணும். மடித்ததுக்கு பிறகு எல்லா ஓரங்களையும் எங்களோட கைகளால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ பாருங்கள், நான் இந்த ஃப்ரைங் பேனில் தான் எங்களோட ரொட்டிகளை வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஃப்ரைங் பேனுக்கு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிருக்கிறேன். எண்ணெயை ஊற்றி விட்டுட்டு இதை மாதிரி ஒவ்வொரு ரொட்டியாக போட்டு நாங்கள் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். வேக வைக்கிற டைமில் வந்து எங்களோட அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்க வேணும். அதுதான் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன். இந்த ரொட்டியை வந்து உள்பகுதியும் வேகிற மாதிரி நாங்கள் வேக வச்சு எடுக்கணும்னு சொன்னால் நான் ஒரு டிப்ஸ் சொல்லுதேன், அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி. அதுதான் இது. நீங்கள் ரொட்டியை வேக வைக்கிற டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக தான் நீங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் உள்ளுக்கும் சரி வெளியிலையும் சரி நல்லாவே வெந்து வரும். பாருங்கள், இதை மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பகுதிகளையும் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் இதை மாதிரி பெரட்டி போட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் இந்த ரொட்டியில் 3 ஓரங்கள் இருக்குது. அந்த ஓரங்களையும் நீங்கள் இதை மாதிரி தூக்கி போட்டு மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நான் எல்லா ரொட்டிகளையும் செஞ்சு வேக வச்சு எடுத்திருக்கிறேன்.
பாருங்கள், எங்கிட்ட ரொட்டியெல்லாம் வேக வச்சதுக்கு பிறகு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. உள்ளுக்கும் சரி அதே நேரம் வெளியிலையும் சரி ரொட்டி வந்து ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. அதே நேரம் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குது ரொட்டி. டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நீங்களும் இந்த ரமதானுக்காக வேண்டி கறி ரொட்டி செய்யணும்னு சொன்னால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். அதே நேரம் நீங்கள் ஆயில் ஃபுட்டை தவிர்க்க வேணும்னு சொன்னாலும் அதுக்கு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐடியாவாக இந்த கறி ரொட்டி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.